ஓகே நண்பா, யார் யார் காஞ்சனா படம் பார்த்தீங்க?
காஞ்சனா எந்த காஞ்சனா கேட்குறேன்? நிறைய காஞ்சனா இருக்குதே.
ஓ, இதுல இந்த சிக்கல் வேற இருக்கா? முனி 2 காஞ்சனா 1 அந்த படத்தை யார் யார் பார்த்தீங்க?
நான் பார்த்தேன், நான் பார்த்தேன். அதுல கூட ஒரு மியூசிக் வரும் பாரு. எப்பா.
டே டே டே, அந்த சவுண்டை ஏன்டா ஞாபகப்படுத்துற? சரி, இருந்தாலும் கொஞ்சம் போட்டு வந்துருவோம். நைட் டைம்ல யாராச்சும் பாக்குறதா இருந்தா சவுண்டை தவிர்க்கவும். போட்டு. அம்மா, யாரா இந்த மியூசிக் டேரக்டர்? இப்ப கேட்கும் போது கூட ஒரு மாதிரி அல்லு கிளம்புது. தேவதர்ஷினி மேடம் வந்து ஸ்ரீமான் அவர் ஹஸ்பண்டா நடிச்ச அந்த கேரக்டரை வந்து கூட்டின்னு வருவாங்க. வீட்டுக்கு வந்து பாருங்க குதிரை ஆடுதுன்னு காட்டுவாங்க. அந்த சீன் உங்களுக்கே தெரியும். இப்போ அந்த சீன் நடந்து முடிச்சுட்டு அடுத்த ஒரு சீன் காட்டுவாங்க. இந்த சீன் தான் போய் பார்த்துருவாங்க. எம்மா, இப்ப கூட நினைக்கும் போது பயமா இருக்குதுங்க. ஏன்னா சின்ன வயசுல ஃபேமிலியோட தேட்டர்ல போய் பார்க்கும்போது சடனா வந்து நிற்கும் போது ஒரு அல்லு கிளம்பிச்சு இப்ப வரைக்கும் மைண்ட்ல நின்றுட்டு இருக்கு. அதாவது என்ன, இந்த சீனு பார்க்கும்போது ஜென்ரலா ஆடியன்ஸா பார்க்கும்போது நம்மளுக்கு திடீர்னு பார்க்கும்போது ஒரு பயம் வந்திருக்கும். ஓகேவா? நம்மளுக்கு பயம் வருது சரி, அதே பயம் ஆக்டருக்கு ஏன் வரணும்? அதாவது ஸ்ரீமான் சாருக்கு ஏன் வரணும்? ஏண்டா நீயே சொல்ற அவர் ஆக்டர்னு, அது கொண்டு வரதானே உங்க வேலை அப்படின்னு நீங்க சொல்லுவீங்க. ஆனா அங்கதான் நம்ம லாரன்ஸ் சார் ஒரு ட்விஸ்ட் வச்சிருக்கு.
அங்க குண்டியா வச்சீங்க.
அதாவது என்னன்னா, அப்படிக்கா போயிட்டு அவங்க ஒய்ஃபை திட்டி ஸ்ட்ரைட்டா நீங்க வந்தா போதும் சார் நம்ம ராகவா லாரன்ஸ் அவர்கள் சொல்லியிருக்காங்க. ஓகே சார் சொல்லிட்டு ஒய்ஃபை திட்டிட்டு வராரு. அந்த இடத்துல கருப்பு கலர் ஒரு உருவம் இருக்கிறது நம்ம ஸ்ரீமான் சாருக்கே தெரியாது. நம்ம ராகவா லாரன்ஸ் அவர்கள் இதை அவருக்கு தெரியாமே இருக்கட்டும், நேச்சுரலா நம்ம கேட்ச் உண்மையில வச்சிருக்கிறாங்க.
ஹேண்டில் கீழே லிங்க் இருக்கு, அதை டச் பண்ணிங்கன்னா ஃபுல் வீடியோ வரும். அப்படியே மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.